நேர்களே, பால்கனி எபிசோடில் மேற்கு திசையில் பால்கனி இருக்கலாமா? பாருங்க, எக்ஸ்டென்ஷன் இன் the west இருக்கலாமா? பாருங்க, எக்ஸ்டென்ஷன் எவ்வளோ அதிகமாக இருக்கோ வெஸ்டில் அந்த அளவுக்கு அந்த மனிதனுக்கு தன்னுடைய துணைவியார் ஒய்ஃப் மேலே கோபம் வரும். அதாவது என்னுடைய ஒரு பழைய அனுபவத்தை இந்த பால்கனியில் சொல்கிறேங்க. வெஸ்டில் ஒரு பெரிய பால்கனி இருக்குது. பெரிய பணக்காரன் தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு இட்டுன்னு போகிறாரு. அப்பொழுது நான் சொன்னேன், அப்பா இந்த பால்கனி பின்னால் இவ்வளோ விட்டுருக்காரே, அப்போது நான் ஒன்று சொல்லிட்டா? என்ன சொல்கிறேன், நீ இப்படி வாப்பா அப்படின்னு தனியாக. அவன் மனைவி சொல்கிறாங்க, என்னன்னு சொல்லுங்கள், எங்கள் அப்பா வீடு பற்றி நீங்கள் எங்கள் கணவர் சொல்கிறீங்க. ஆண்டி நீ போம்மா, நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு. என்ன, உங்கள் அப்பா உங்கள் அம்மாவை மாறில் எட்டி எட்டி வச்சிருப்பார். அப்போ அந்த அம்மா அழுவுறத ஆரம்பித்தாங்க. அந்த அம்மா, ஆமாம் சார், நாங்கள்லாம் இந்த வீட்டில் வரும் பொழுது ஏழையாக இருந்தோம், எங்கள் கணவருக்கு ஓவராக கோவம் வரும், அவர் என்ன ஆளே பார்க்க மாட்டார், எட்டி ஒதிப்பார், அடிப்பார், அந்த மாதிரிலாம் செய்வார். ஸோ வெஸ்டில் பால்கனி ஓவர் எக்ஸ்டென்ஷன் இருக்கக்கூடாது. 3 அடிக்கு மேலே போகவே கூடாது. 3 அடியே பெரிய விஷயம். 1.5 அடி 2 அடி இருந்தால் பரவாயில்ல, அதிகமாக போகக்கூடாது, எக்ஸ்டென்ஷன் ஆகக்கூடாது. வெஸ்ட்டில் பால்கனி மீன்ஸ் இன் எக்ஸ்டென்ஷன் இருக்கக்கூடாது. வடமேற்கு வெஸ்ட்டில் வடக்கு நார்த் வெஸ்ட் கார்னரில் பால்கனியில் நம்ம டாய்லெட் கட்டக்கூடாது, குப்பையே வைக்கக்கூடாது. அல்லது நமக்கு ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் வரும், அதாவது லோன் எல்லாம் கிடைக்காது, நமக்கு சேர வேண்டிய பணம் வந்து சேராது, ஸ்லோ ஆகிடும். நம்ம எங்கேயாவது பணத்தை கேட்டால் நமக்கு பணத்தை கொடுக்க மாட்டார்கள். அதாவது west north west, west north வெஸ்ட்டில் எனக்கு ரூம் இருக்குது, அங்கேயே பால்கனி இருக்குது, அங்கே நான் இந்த மாதிரி பொருட்களை வைத்தால் அல்லது தேவையில்லாத பொருள்களை டம்ப் பண்ணால் இந்த மாதிரி ஆகும். இன்னொன்று, வெஸ்ட்டு நார்த் வெஸ்ட்டில் தேவையில்லாத பொருள்களை டம்ப் பண்ணி அது ஈரமாகி விட்டால் மனைவிக்கு பேய் பயம் வந்து சேரும். மனைவிக்கு பேய் பயம் வந்து சேரும். கணவனால் பயம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. என்ன கணவனால் என்ன பயம்? கணவன் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர், இவர் வந்து இன்னொரு பெண்களோட தொடர்பு வைத்து இந்த பெண்ணுக்கு மனநோய் வர தெரிஞ்சிடும். மனநோய் வரும், எப்படிடா எங்கள் ஆம்படியா இப்படி பண்ணுறானே, என்ன செய்யுது அப்படின்னு ஒரு நோய் வரும். வெஸ்ட்டில் பழைய பொருள்கள், அதுவும் ஈரமான பொருள்கள், தலையில் மழை தண்ணியில் ஈரமான பொருள்கள் எல்லாம் இருந்தால் இந்த பிரச்சனை இருக்கும். Centre of west, centre of west is the best அப்படின்னு. அது நல்ல பால்கனி, அதில் பிரச்சனையே கிடையாது. எந்த பொருள்னாலும் வைக்கலாம், அதனால் உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனையும் வராது. வாஷிங் மிஷின் வைக்கலாம், துணியை துவைக்கலாம், துணியை காய போடலாம், எல்லாமே வெஸ்ட்டில், சென்டர் ஆஃப் வெஸ்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் south west balcony in the west இருந்தால், இந்த வெஸ்ட்டில் சவுத் வெஸ்ட் இருந்தால் இவருக்கு கடன் வந்து சேருது, மனநோய் வருது, பிரச்சனை வருது, திடீர்னு வியாபாரத்தில் ஒரு பெரிய சரிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஏனென்றால் south west is the place of Rahu. அந்த இடம் வந்து ராகுவின் இடம். ராகுவின் இடம் எக்ஸ்டென்ஷனாக இருந்தால் இப்போ இருக்கு, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறேனே, எதுக்கு இவ்வளோ பிரச்சனை? அங்கே இந்த மாதிரி இருந்தால் அந்த கார்னரை ஏதாவது ஃபைபர் ஷீட்டோ இது அல்மாரி மாதிரி கட்டி மூடிடுங்க. ஹெவி வெயிட் பொருள்கள் உங்களுக்கு வருஷத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யூஸ் பண்ணுறீங்க, அதோடைய ஸ்டாக் வைங்க. அங்கு தண்ணீரை பிடித்து வைக்காதீர்கள், அல்லது டிப்ரெஷன் அதிகமாகிவிடும். அங்கே குப்பை டப்பாவை வைக்காதீங்க. இன்னொன்று நான் சொல்கிறேங்க, வெஸ்ட் பால்கனியில் நீங்கள் எந்த பொருள் வைக்கிறீங்களோ அந்த பொருள் அதிகமாக வளரும் அப்படின்னு. ஸோ அதனால் தங்கத்தை வைக்கலாமா? வைக்கக்கூடாது. அங்கே குப்பையே வைக்கக்கூடாது. குப்பையை வச்சால் அல்லது துணி மூட்டையை வச்சா வீட்டில் அந்த மாதிரி கிழிஞ்சு போன துணியுடைய மூட்டைகள் துணிகள் எல்லாமே வளர்ந்துடும். ஸோ வெஸ்ட்டு சவுத் வெஸ்ட்டில் பால்கனி இருக்கக்கூடாது. வெஸ்ட் சவுத் வெஸ்ட் எக்ஸ்டென்ஷன் இருக்கிறது நமக்கு கடனை கொடுக்கும். இன்னொன்று, இந்த பால்கனி பற்றி திரும்பி சொல்கிறேன், 99% பாருங்கள், பணம் இல்லாமல் எவன்கிட்டயாவது கடனை வாங்கி வியாபாரம் ஆரம்ப வீட்டில் மேற்கு திசை அதிகமாக காலியாக இருக்கும், அல்லது அந்த இடத்துல பால்கனி அதிகமாக இருக்கும். அப்பொழுது அவங்க சாதாரணமாக யூஸ் பண்ணுற வார்த்தைகள், உங்களுக்கு என்னடி தெரியும், நான் கஷ்டப்படுறேன், உங்கள் அப்பா வீட்டிலேருந்து ஏதாவது எடுத்துகிட்டு வந்தியா? நீ வரும்போதே பிச்சைக்காரியாக வந்த, கடன்காரியாக வந்த, நான் தான் உன்னை வாழ்க்கையை எடுத்துகிட்டு வாழ்க்கையை நடத்துகிறேன். இந்த மாதிரி பேசுகிறவன் கோடீஸ்வரன். இந்த மாதிரி பேசுகிற கோடீஸ்வரன் நான் பல பேரை பார்த்துருக்கேன். வாழ்க்கையை ஜீரோலேருந்து ஹீரோவாக ஆரம்பித்து பணம் வந்த பிற்பாடும் மனைவி கிட்ட சந்தோஷமாக பேசாத மனிதர்கள் வீட்டில் மேற்கு திசையில் பால்கனி இருக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஃப்ளாட் சிஸ்டத்தில் போகிறவங்க அல்லது சுய பில்டிங் கட்டுறவங்க மேற்கு திசையில் பால்கனி இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை. இதை கவனிக்க வேண்டும். இதை கவனித்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.